வணக்கம். 5 மணி செய்திகளை வழங்குவது நியூசிலாந்து நாட்டில் பிறந்தது ஆங்கில புத்தாண்டு. அசத்தல் வான வேடிக்கைகளுடன் ஆக்லாந்து நகரில் புத்தாண்டு கொண்டாட்டம். மன்மோகன் சிங் மறைந்ததை தொடர்ந்து புதுச்சேரி புத்தாண்டை கொண்டாட கடும் கட்டுப்பாடுகள். கடற்கரையில் வாகனங்கள் செல்ல தடை. கடலில் பொதுமக்கள் குளிக்கவும் அனுமதி இல்லை. புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி மெரினா, பெசன்ட் நகர் கடற்கரை பகுதிகளில் இன்று போக்குவரத்து மாற்றம். 19,000 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறைக்கு செல்ல மேலும் 3 படகுகள். திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா மலரை வெளியிட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. கன்னியாகுமரி கண்ணாடி பால திட்டம் அதிமுக ஆட்சியில்தான் முதல்வராக இருந்தபோது உருவாக்கியதாக எடப்பாடி பழனிசாமி பேட்டி. திட்டத்தை மனதில் வைத்து உறங்கிவிட்டு தங்களது திட்டம் என இபிஎஸ் கூறினால் சரியல்ல என அமைச்சர் ஏவா வேலு பதிலடி.
நான் மனசில் நினச்சி நான் படுத்து தூங்கினதுக்கு அதுதான் என் திட்டம் அப்படின்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. யார் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுறாங்க, யார் அதுக்காக பணம் ஒதுக்குனாங்க, எந்த பணத்தில் ஒதுக்குனாங்க அப்படின்றது தான் ஒரு திட்டத்தை நிறைவேற்ற ஒழிய, சட்டசபையில் நிறைய பேர் அறிவிப்பாங்க, நான் கட்ட போகிறேன்னு சொல்லுவாங்க, பொது நிகழ்ச்சியில் சொல்லுவாங்க. ஆனால் சொல்கிறதால அவங்க பாலம் கட்டினதா அர்த்தம் இல்லை. பாலம் கட்டினது திராவிட முன்னேற்ற மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியில் தான் கட்டப்பட்டது.
தங்களுக்கு வேண்டிய யாரையோ காப்பாற்ற முயற்சி என அரசு மீது எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் போராடிய அதிமுகவினர் மீது வழக்கு பதிந்ததற்கு கண்டனம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் திமுகவிற்கு யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியமில்லை. அதிமுக ஆட்சியில்தான் சட்டம் ஒழுங்கு அதிகமாக பாதிக்கப்பட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் ஏவா வேலு பதில். சாடிஸ்ட் மனநிலையை எடப்பாடி பழனிசாமி நிறுத்த வேண்டும் எனவும் அமைச்சர் ரகுபதி வலியுறுத்தல். அரசியல் இருப்பை காட்ட தமிழ்நாட்டு மாணவியரிடம் அச்ச உணர்வை ஏற்படுத்தி அருவருப்பு அரசியல் செய்வதாக குற்றச்சாட்டு. சென்னை பனையூரில் உள்ள புதிய அலுவலகத்தில் 9 மாவட்ட செயலாளர்களுடன் பாமக தலைவர் அன்புமணி ஆலோசனை. இளைஞரணி தலைவர் நியமனத்தில் பாமக நிறுவனர் ராமதாசுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் திடீர் சந்திப்பு. ஆவடியில் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான யானை தந்தங்கள் பறிமுதல். கண்ணில் சிக்கியதும் தப்பி ஓட முயன்றவர்களை விரட்டி பிடித்த வனத்துறை ஊழியர்கள், அதிகாரிகள்.
பொங்கான முதல் வினியாக சென்று ரேஷன் கடை ஊழியர்கள் வழங்குவார்கள் என அறிவிப்பு. சென்னையில் சதவீத தொழில் வரியை உயர்த்தும் மாநகராட்சியின் முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம். மக்களுக்கு புத்தாண்டு பரிசா என கேள்வி, திரும்பப் பெறவும் வலியுறுத்தல். விதிகளால் கான்கிரீட் காட்டது. சட்டத்தை அதிகாரிகள் விதிமீறலில் ஈடுபடுவோருக்கு உடந்தையாக செயல்படுவதாகவும் உயர்நீதிமன்றம் ரகசிய கேமரா மறைத்து வைக்கப்பட்டிருந்த உடைமாற்றும் அறை மற்றும் டீ கடைக்கு சீல் வைத்தது காவல்துறை. மாவட்ட ஆட்சியர் மற்றும் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் நடவடிக்கை. நெல்லையும் காலை பனிமூட்டம் இருக்கும் எனவும் வானிலை மையம் கணிப்பு. 8 மாவட்டங்களில் இயல்பையொட்டியும் பிற மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலாகவும் மழை தயாரித்ததாக 10 பேரை கைது செய்த காவல்துறை. 17 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் அருப்புக்கோட்டையில் ஆய்வக சென்னையில் 17 கிலோ மெத்தம்பெட்டமைன் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் அருப்புக்கோட்டையில் உள்ள ஆய்வகத்தில் மூலப்பொருட்கள் மூலம் போதைப் பொருள் தயாரிக்கப்பட்டதை காவல்துறையினர் கண்டறிந்துள்ளனர். கடந்த 21ஆம் தேதி சென்னை மாதவரம் பகுதியில் மெத்தம்பெட்டமைன் என்ற போதைப் பொருள் வைத்திருந்த வெங்கடேசன், கார்த்திக் ஆகியோரை போதைப் பொருளுக்கு எதிரான நுண்ணறிவு பிரிவு காவல்துறை கைது செய்தனர். வெங்கடேசன் அளித்த அடிப்படையில் 1900 கிராமினை செங்குன்றத்தில் பறிமுதல் செய்தனர். மேலும் இவருடைய உறவினரான கொடுங்கையூரைச் சேர்ந்த பிரபு மற்றும் சண்முகமாக மூலப்பொருட்களை வாங்கிக் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் விற்பனை செய்தது விசாரணையில் தெரியவந்தது. மெத்தம்பெட்டமைன் விற்பனை செய்த வழக்கில் வெங்கடேசனின் மனைவி ஜாவசா சிமன் மற்றும் முருகன் என இதுவரை 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மொத்தமாக 17 கிலோ 815 கிராம் மெத்தம்பெட்டமைனை கைப்பற்றிய காவலர் 3 வாகனத்தில் கைப்பற்றப்பட்ட மெத்தம்பெட்டமைனின் மதிப்பு சுமார் 17 கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. மேலும் குற்றத்தின் மூலம் சம்பாதித்த சொத்துக்களான வீடுகள் மற்றும் வாகனங்களின் மொத்த மதிப்பு சுமார் 5 கோடி ரூபாய் என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அருப்புக்கோட்டை அருகே கோவிலாங்குளத்தில் மெத்தம்பெட்டமைன் தயாரிக்கப்பட்ட ஆய்வகத்தில் ADSP Mathivanan தலைமையிலான காவல்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அருப்புக்கோட்டை அருகே கோவிலாங்குளத்தில் வாடகைக்கு வீடு எடுத்து மெத்தம்பெட்டமைன் தயாரித்த நிலையில் அந்த வீட்டிற்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் முரளி கணேஷ் இணைந்திருக்கிறார். முரளி கணேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அருப்புக்கோட்டை அருகே வாடகைக்கு வீடு எடுத்து அங்கு மெத்தபெட்டமைன் தயாரித்து வந்த நிலையில் அந்த வீட்டிற்கு ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் தற்போது சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் கணேஷ்குமார் இணைந்திருக்கிறார். கணேஷ்குமார், விவரங்கள்.
லாவண்யா, சென்னை மாதவரத்தில் சுமார் 18 கிலோ மெத்தபெட்டமைன் என்ற போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் மதுரையைச் சேர்ந்த முருகன் மற்றும் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த லட்சுமி நரசிம்மன் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அருப்புக்கோட்டை அருகே கோவிலாங்குளம் என்ற கிராம பகுதியில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வாடகைக்கு வீடு எடுத்து வெளிமாநிலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த மெத்தபெட்டமைன் எனப்படக்கூடிய போதைப் பொருளில் பல்வேறு ரசாயன மூலப்பொருட்களை கலவை செய்து விற்பனைக்காக தேக்கி வைக்கப்பட்டு அங்கிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டது தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இருவரிடம் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் அந்த கோவிலாங்குளத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் ASP Mathivanan தலைமையிலான போலீசார் தற்போது ஆய்வு நடத்தி இருக்கிறார்கள். அந்த வீட்டில் பூட்டப்பட்டிருந்த பூட்டை உடைத்து உள்ளே சென்றிருக்கக்கூடிய காவல்துறையினர் அங்கு போதைப் பொருள் தயாரிக்கப்பட்டதை உறுதி செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அங்கு ஆய்வு நடத்தப்பட்டது. அங்கு என்னென்ன பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது போன்ற பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து போலீசார் அந்த கட்டடத்திற்கு சீல் வைக்கும் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வேறு, அதாவது இந்த வீட்டில் எத்தனை நாட்களாக இது போன்ற செயல்கள் நடைபெற்று வந்தது, வேறு யாரேனும் இந்த பகுதியைச் சேர்ந்த வேறு யாரேனும் இந்த சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பது போன்ற பல்வேறு விசாரணையை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பல்வேறு நபர்களிடமும் தீவிர விசாரணை என்பது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி கணேஷ்குமார்.